அது ஒரு காலம். எப்படி சொல்கிறது, காலையில் எழுந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே டீ காஃபி எல்லாம் ரெடியாக இருக்கும். ஒம்பது மணி ஆச்சா டான்னு சோறு போட்டுருவாங்க. ஒரு மணி ஆச்சா டான்னு சோறு. நைட்டு நல்ல திருப்தியான சாப்பாடு. எந்நேரமும் திட்டிகிட்டே இருந்தாலும் மூணு நேரமும் நம்மளை ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்க, ஏன் இன்னும் குளிக்காமல் இருக்கிற, ஏன் இப்படி மூஞ்சியை உம்முன்னு வச்சுருக்கிற, எழுந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாயிரு, இதை செய் அதை செய்ன்னு சொல்கிறதுக்கு ஆள் இருந்தாங்க. ஆனால் இப்போது எப்படி கிடந்தாலோ சாப்பிட்டாலோ சாப்பிடனாலும் இந்த நாய் என்ன பண்ணுதுன்னு தேடுறது கூட யாரும் ஆள் இல்லை. என்ன பண்ணுறது? அம்மா வீட்டில் இருக்கும்போது அது ஒரு தனி ஃபீல், நல்லாயிருக்கும். திட்டிகிட்டே இருந்தாலும் நமக்குன்னு நேரத்துக்கு சோறு போடுவாங்க, பார்த்துப்பாங்க, அன்பாக நடந்துப்பாங்க. ஆனால் அதெல்லாம் அப்போ நமக்கு புரியாது. எப்போ பாரு நம்மளை திட்டிகிட்டு இருக்கிறாங்க, கடுகடுன்னு இருக்கிறாங்களே, நமக்கு கல்யாணம் ஆகணும், நம்ம லைஃப் ஜாலியாக மாறணும்னு நினைப்போம். கல்யாணம்னு ஒன்று ஆகணும், அப்புறம் தான் தெரியும். எவ்வளோ செல்லமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சோம்பேறியாக இருந்தாலும் சரி, திருமணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வச்சிரும், ஒரு பெரிய முற்றுப்புள்ளி. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நமக்கு பசிச்சா நம்ம தான் சாப்பிடணும், முடிஞ்சாலும் முடியலனாலும் நம்ம தான் சமைக்கணும். ஏதோ லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் நல்ல மாமியார் நல்ல குடும்பம் எல்லாம் அமையும். அந்த லட்சத்தில் ஒருத்தர் நம்ம கிடையாது. என்ன பண்ணுறது, எல்லாம் தலையெழுத்து. மணி பதினொன்றாச்சு, இது ஏழாவது மாதம் உள்ளத்தாச்சு. ஒரு வாய் சோறு சாப்பிடுன்னு கூட சொல்ல கூட ஆள் இல்லை. என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து அப்படி இருக்குது. என்னமோ இங்கே இருக்கிற ஆதங்கத்தை யார்கிட்ட சொல்ல முடியும்? அதான் கொட்டிகிட்டு இருக்கிறேன், ஏதோ கொட்டிட்டேன். ஐயோ ஐயோ, வாழ்க்கையே சிரிப்பாக இருக்குது.